அந்த பொங்கி வழிதல் வெறும் சோறு பொங்குறதில்ல, அது நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், நம்பிக்கை, செழிப்பு, ஒற்றுமைன்னு எல்லாமே நிறைஞ்சு வழியணும் அப்படின்றதோட ஒரு அழகான குறியீடு.
இதுதான் தலைமுறை தலைமுறையா நம்ம முன்னோர்கள் நமக்கு கடத்திட்டு வந்த ஒரு ஆழமான நம்பிக்கை. நாம இயற்கையை மதிச்சா அது நமக்கு தேவையானதை விட அதிகமாவே திருப்பி கொடுக்கும். சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்.
பொங்கலோட தத்துவமே நன்றி உணர்வா மையமா வச்சதுதான். அதுவும் சும்மா இல்ல, மூன்று புனிதமான நன்றிகள். இது நாம தடியா இல்ல, நம்மள வாழ வைக்கிற பல உறவுகளோட பிணைக்கப்பட்டிருக்கும்னு ஞாபகப்படுத்துற ஒரு ரொம்ப அழகான வழக்கம். அது என்னென்னன்னு பாப்போமா? முதல்ல இயற்கை சக்திங்களுக்கு நன்றி. சூரியன், மண், மழை இதுக்கெல்லாம் நன்றி சொல்றது. ஏன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு மனுஷனாலையும் தனியா உணவை உருவாக்க முடியுமா? அந்த உண்மையத்தான் இது நமக்கு ஞாபகப்படுத்துது. அடுத்து ரெண்டாவது நன்றி, நம்மளோட உழைப்புல பங்கெடுக்கிற உயிர்களுக்கு. அதுதான் MattuPongal. இது ரொம்பவே ஸ்பெஷல், ரொம்பவே தனித்துவமானது. ஏன்னா இது மாடுகளை வெறும் கருவிகளா பார்க்காம நம்ம விவசாயத்துல, நம்ம வாழ்க்கையில நம்மளோட பார்ட்னர்ஸா, பங்காளிகளா மதிச்சு நன்றி சொல்ற ஒரு வழக்கம். கடைசியா மூணாவது நன்றி சமூகத்துக்கு. அதுதான் KaanumPongal. குடும்பங்களும் சுத்தி இருக்கிற சமூகமும் ஒன்னா சேர்ந்து அந்த அறுவடையோட சந்தோஷத்தை பகிர்ந்து தங்களுக்குள்ள இருக்கிற உறவை இன்னும் பலப்படுத்துற ஒரு நாள்.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?